Operation Sindoor பதிலடி தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத இயக்கத்தின் தலைவர் மசூத் அசாரின் குடும்பத்தினர் 10 பேர் உட்பட பயங்கரவாதிகள் 80 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியின் இல்லத்தில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. நாளை அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த மாதம் 22ஆம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவத்தினர் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாதிகளின் மறைவிடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் கோட்லி, பக்வல்பூர், முஷாபர்பாத், குல்பூர், முரித்கே, பிம்பர், சியால்கோட், பகவல்பூர் என மொத்தம் 9 இடங்களில் பயங்கரவாதிகள் முகாம்கள் அழிக்கப்பட்டுள்ளது. இதில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத இயக்கத்தின் தலைவர் மசூத் அசாரின் குடும்பத்தினர் 10 பேர் உட்பட பயங்கரவாதிகள் 80 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, JP Nadda உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். தீவிரவாதிகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாகவும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்டுள்ள பதட்ட சூழ்நிலை குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. பாகிஸ்தானின் தீவிரவாதிகள் முகாம்கள் மீது நள்ளிரவில் எவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது குறித்து இந்த கூட்டத்தில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் விளக்கி கூறினார். இந்த கூட்டம் முடிந்த பிறகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நரேந்திர மோடி நேரில் சந்தித்தார். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் திட்டம் குறித்து விளக்கம் அளித்தார். இதனிடையே நாளை டெல்லியில் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த கூட்டத்தில் தீவிரவாதிகளை ஒடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்படும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் தனது நார்வே, குரோஷியா, நெதர்லாந்து நாடுகளுக்கான அரசுமுறை சுற்றுப்பயணத்தை பிரதமர் மோடி ஒத்திவைத்துள்ளார்.